ஹாய் நண்பர்களே, மணலேக்கர் பக்கம் பேஜில் டைரிக்கும் அனைத்து நண்பர்களும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நம்ம பார்க்கறிப்பது குறைஞ்ச டேட்டாவில் சூப்பராக வேலை செய்யக்கூடிய நல்ல தெளிவான முறையில் இருக்கக்கூடிய ஒரு டிவி அப்ளிகேஷன் ஒன்று பற்றி தான் பார்க்க போகிறோம். பட் இந்த அப்ளிகேஷன் வந்துட்டு நீங்கள் உங்களோட மொபைலில் வந்து ஒரு நாள், அதாவது இருபத்தி நாலு மணி நேரம் ஃபுல்லாக நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு அஞ்சு எம்பி வெட்டக்கூடியதாக இருக்கும். யூஸ் பண்ணாட்டி அந்த எம்பியும் உங்களுக்கு போகாது, சரிங்களா? பட் அஞ்சு எம்பிங்கிறது ஒரு சின்ன ஒரு கணக்கு ஒன்று தான். பட் நல்ல அருமையான அப்ளிகேஷன் வந்துட்டு, பட் நம்ம மொபைலுக்கு ஏற்ற மாதிரி, நம்ம மொபைல் டேட்டாக்கு ஏற்ற மாதிரி இந்த அப்ளிகேஷன் வந்து கிரியேட் பண்ணிக்கிறாங்க. பட் சூப்பராக இருக்கும். பட் இந்த அப்ளிகேஷன் பற்றி பார்க்குறதுக்கு முதல்ல இந்த வீடியோஸை நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரையும் பார்த்துட்டு, பட் இந்த அப்ளிகேஷன் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோவுக்கு போகிறதுக்கு முதல்ல
நம்மளுடைய யூடியூப் சேனலில் இன்னும் நீங்கள் இணைந்து கொள்ளணும்னா யூடியூப் சேனலில் ஓப்பன் பண்ணி மேலே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் தெரியக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணிவிட்டு பக்கத்தில் பாருங்கள் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று ஷோ ஆகும். அதை நீங்கள் டச் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுடைய யூடியூப் சேனலில் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம ஆண்ட்ராய்ட் மொபைலில் Tamil live T V live F M பார்ப்பது கேட்பதாக இருந்தால் நிச்சயமாக நம்ம மொபைலுக்கு ஒரு அப்ளிகேஷன் தேவை. அந்த அப்ளிகேஷன் வந்து ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்கும். உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணி Tamil Sinhala online F M live T V அப்படின்னு சொல்லி டைப் பண்ணாலே இந்த சைட்டை கூட்டிட்டு வந்துடும். பட் நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிக்கிறதால எனக்கு ஓப்பன் சொல்லி வந்திருக்கு. பட் உங்களுக்கு இன்ஸ்டால் கேட்கும், இன்ஸ்டால் பண்ணிக்கொள்ளுங்க. But Tamil Sinhala online F M live T V அப்படின்னு சொல்லி உங்களுக்கு டைப் பண்ணி இந்த சைட்டுக்கு வர தெரியலன்னு சொன்னால், பட் யூடியூப் சேனலில் வீடியோ பார்க்குற நண்பர்களுக்கு வந்துட்டு வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். பட் அந்த வீடியோஸை நீங்கள் ப்ளே பண்ணிங்கன்னா அப்படி ப்ளே ஆகும். ப்ளே ஆகும்போது கொஞ்சம் நேரம் பிரேக் பண்ணுங்கள். பிரேக் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா சின்ன குறியீடு மாதிரி இருக்குது, அதை நீங்கள் டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனுங்கிறது இதுதான் வந்துட்டு. பட் டவுன்லோட் லிங்க் அப்படின்னு சொல்லி இந்த நீல கலருக்கு பாருங்கள், ஹெச்டிடிபிஎஸ் அப்படிங்கிறது நீங்கள் டச் பண்ணாலே உங்களை ப்ளே ஸ்டோருக்கு கூட்டிகிட்டு போய்ட்டு உங்களை டவு இன்ஸ்டால் பண்ண சொல்லும், சரிங்களா? அதே மாதிரி வந்துட்டு ஃபேஸ்புக்கில் வீடியோ பார்க்குற நண்பர்கள் வந்துட்டு வீடியோக்கு மேலே வந்து லிங்க் இருக்கும், டவுன்லோட் லிங்க் அப்படின்னு சொல்லி இந்த பார்த்தீங்கன்னா ஹெச்டிடிபி அப்படின்னு சொல்லி வருது. இதை நீங்கள் டச் பண்ணிங்கனாலே போதும். பட் ப்ளே ஸ்டோருக்கு நேரடியாக உங்களை கூட்டிகிட்டு போகும். ப்ளே ஸ்டோர் ஊடாக நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கொள்ள முடியும், சரிங்களா? பட் ப்ளே ஸ்டோரில் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முதல்ல பார்த்துக்கொள்ள அந்த அம்புக்குறியை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா இங்கே என்னென்ன டிவி சேனல் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கொள்வீங்க. அதே மாதிரி வந்து தமிழ் என்னென்ன எஃப்எம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கொள்வீங்க. அதே மாதிரி சிங்களத்தில் என்னென்ன எஃப்எம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கொள்ள முடியும் வந்து. அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் இந்த ஸ்டார் இருக்குல்ல, இந்த ஸ்டாரை நீங்கள் டச் பண்ணிவிட்டு பட் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஏதாவது எழுதுறதுக்கு உங்களுக்கு கிடைச்சிருக்கும். பட் இந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் இந்த அப்ளிகேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் கொடுத்துக்கொள்ளலாம். குட் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கலாம், அல்லது வந்துட்டு நைஸ் அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி நீங்கள் கொடுத்துட்டு மேலே வந்துட்டு போஸ்ட் அப்படிங்கிறத நீங்கள் டச் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் பட் இந்த அப்ளிகேஷன் வந்துட்டு கிரியேட் பண்ணவங்களுக்கு மிகவும் மோட்டிஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? கீழே பாருங்கள், டன்னைக்கு டன்னை கொடுத்துருங்க, அவங்களுக்கு சென்ட் ஆயிரும். புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் வந்து. பட் இந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் மெனுவில் வந்து இந்த அப்ளிகேஷன் வந்திருக்கும். மெனுவில் பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த அப்ளிகேஷன் வந்து நேரடியாக நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிங்கன்னா சம்டைம் உங்களுக்கு ஏதாவது அலோவ் பர்மிஷன் கேட்கும், அலோவ் பர்மிஷன் அல்லது அக்ரி கேட்கும், ஏதாவது கொடுத்துக்கொள்ளும். கொடுத்த கேட்க இப்படி ஓப்பன் ஆகி வரும், சரிங்களா? இந்த முதல்ல வந்து Tamil F M live லைவ் எஃப்எம் தான் வரும். அதில் வந்து நீங்கள் எந்த எஃப்எம் நீங்கள் கேட்க போகிறீங்களோ அந்த லோகோ நீங்கள் டச் பண்ணி விட்டாலே போதும், எஃப்எம் வந்து ப்ளே ஆகும். விளங்குதா? எந்த எஃப்எம் வேண்டாலும் நீங்கள் கேட்டுக்கொள்ள முடியும் வந்து. அதே மாதிரி நிறைய எஃப்எம் இருக்குது. உங்களுக்கு எந்த எஃப்எம் பிடிச்சிருக்குதோ எந்த எஃப்எம் பிடிக்குதோ வந்துட்டு அதை நீங்கள் ஈஸியாக வந்து கேட்டுக்கொள்ள முடியும். நிறைய எஃப்எம் லைன் கொடுத்திக்கிறோம். அதே மாதிரி வந்துட்டு தமிழ் அதாவது லைவ் டிவி பார்க்குறதாக இருந்தால் மேலே பாருங்கள் வந்துட்டு தமிழ் சிங்கள லைவ் டிவி அப்படிங்கிறத நீங்கள் டச் பண்ணிங்கன்னா அதாவது டிவி சேனல் அனைத்துமே கிடைக்கும் வந்து. இதில் அனைத்து டிவி சேனலும் வேலை செய்யக்கூடியதாக இருக்கும் சரிங்களா? எந்த டிவி நீங்கள் ப்ளே பண்ணாலும் இது வந்துட்டு ப்ளே ஆகக்கூடியதாக இருக்கும். எந்த லைனு வேண்டாலும் நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், குறைஞ்ச டேட்டாவில் வேலை செய்யக்கூடியதாகவும் இருக்கும் சரிங்களா?
ரீசன்ட் சர்வே படி கூட செவன்டி.
புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி வந்து கல்வி இது அதாவது பிள்ளைங்களோட படிப்பு கூட இந்த அப்ளிகேஷன் மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய படிப்பு சம்மந்தப்பட்ட டிவி சேனலும் இருக்குது, லைவாக வேலை செய்யக்கூடியது. அதே மாதிரி ஸ்ரீலங்கா லைவ் டிவிகளும் இருக்குது, இந்தியா, அதே மாதிரி வந்து லண்டன், கனடா, இப்படி பல நாடு பல நாட்டு லைவ் டிவிகள் இதில் ஆட் பண்ணிக்கிறோம்.
ජීවිතේ හිස් වෙනවා. ආදරය.
புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பட் இதை வந்து நீங்கள் ஃபுல் ஸ்க்ரீன் பார்க்கணுமாக இருந்தாலும் ஏதாவது ஒரு டிவி சேனலை வந்துட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு பட் கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு பெட்டி மாதிரி தெரியல, இந்த பெட்டி நீங்கள் டச் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஃபுல் ஸ்க்ரீன் கிடைக்கும்.
இவனே ஒரு ப்ராப்ளம். இவன் எந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண போறான்? குடித்தனா போடா, அங்க போய் என்ன நடக்குது பாரு. இவன்.
புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பட் புரிஞ்சிருந்தால் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த அப்ளிகேஷனை வந்து உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்கள். மற்றும் நல்ல தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.